ஹாய் மகளே நான் உங்கள் ஜாகி மாதாவர மணலி மார்க்கெட் இருக்கும் இந்த மார்க்கெட்ல இருந்து சரியா ஒரு டூ ஹண்ட்ரட் மீட்டர்ல ஒரு அழகான ப்ராப்பர்ட்டி கிரௌண்ட் பஸ் ஓட பாக்க போறேன் அதுக்கு முன்னாடி இந்த ஏரியா ஒரு சின்ன கிளிப்பிங் பாத்துருக்கோம் ஒரு அட்டகாசமான ரேட்ல ஒரு சூப்பர் ரேட்ல ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி பாக்க போறோம் நான் உங்கள் ஜாகிர் வாங்க வீடியோ எவ்வளவு போறோம் பாத்தீங்கன்னா நம்மளோட அன்றாட தேவைக்கான எல்லா விஷயங்களும் அமைஞ்சிருக்கீங்க பாருங்க ராமலட்சுமி கல்யாண மண்டபம் பஜாஜ் ஷோரூம் இருக்குது ஹாஸ்பிட்டல்ஸ் இருக்குது அதே சூப்பர் மார்க்கெட் இருக்குது பைக் ஷோரூம் இருக்குது இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஜஸ்ட் வந்து வாக்கப்பட்ட டிஸ்டன்ஸ்ல அமைஞ்சிருக்குதுங்க நான் என்ன சொல்றோமோ அந்த விஷயங்கள் கரெக்டா இருக்கும் நேர்ல வந்து பாருங்க ஒரு நல்ல பக்கத்துல ஒரு ப்ராப்பர்ட்டி பார்க்கணும் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி கண்டிப்பா பிடிக்கும் பஜார் பக்கத்துல பஸ் ஸ்டாண்ட் பக்கத்துல எல்லாமே கை கட்டுற தூரத்துல இருக்கணும் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி கண்டிப்பா பிடிக்கும் ஒரு நல்ல இன்கம் ப்ராப்பர்ட்டின்னு சொல்லலாம் லேண்ட் ஏரியா நல்ல பெரிய லேண்ட் ஏரியாவோட அதே சமயம் கன்ஸ்ட்ரக்ஷன் ஏரியாவும் நல்ல பெரிய கன்ஸ்ட்ரக்ஷன் ஏரியாவோட இந்த ப்ராப்பர்ட்டி சேல்ஸ் வந்துருக்குது நம்ம சேனல் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க உங்களுடைய அன்றாட தேவைக்கான எல்லா விஷயங்களும் கை கட்டுற தூரத்துல ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி மெயின் மணலி பசார்ல இருந்து ஜஸ்ட் ஒரு டூ ஹண்ட்ரட் மீட்டர்ல பஸ் ஸ்டாண்டு மெட்ரோ எல்லாமே வந்து கை கேட்டு தூரம் ப்ராப்பர்டி பிரண்ட் எலிவேஷன் பாருங்க மெயின் பஜார்ல இருந்து சரியா வந்து ஒரு த்ரீ ஹண்ட்ரட் மீட்டர் ப்ராப்பர்ட்டி வந்துட்டோம் ரோடு வித்து வந்து பாத்தீங்கன்னா தேர்ட்டி ஃபீட் ரோடுங்க லேண்ட் அப்ரூவ்டு பில்டிங் அப்ரூவ்டோட ப்ராப்பர்ட்டி சேல்ஸ்க்கு வந்துருக்குதுங்க ஆயிரத்தி இரநூறு சதுரடி லேண்ட் ஏரியாங்க ரெண்டாயிரத்தி நானூறு சதுரடி கன்ஸ்ட்ரக்ஷன் ஏரியா கீழே வந்து ஒரு கார் பார்க்கிங்கு டபுள் பெட்ரூம் ஹால் கிச்சனோட இருக்குது மேலே வந்து டபுள் பெட்ரூம் ஹால் கிச்சனோட இருக்குதுங்க மாத வாடகை வந்து ஒரு இருபத்தி நாலாயிரம் ரூபாய் மாத வாடகை வர மாதிரி ஒரு அழகான ப்ராப்பர்ட்டி அதுவும் லேண்ட் அப்ரூவ்டு பில்டிங் அப்ரூவ்டோட ப்ராப்பர்ட்டி சேல்ஸ்க்கு வந்துருக்குது இன்னொரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்னன்னா ஜஸ்ட் ஒரு த்ரீ ஹண்ட்ரட் மீட்டர்ல உங்களுக்கு எல்லா விஷயங்களும் கிடைக்கிற மாதிரி ஒரு அழகான அட்வான்ஸ்ல இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குது அதே சமயம் வந்து பாத்தீங்கன்னா என்னோட லேண்ட் ரேட்டே ஆறாயிரத்தி எண்ணூறு வரைக்கும் டச் ஆயிருச்சு அப்படி கணக்கு பண்ணும்போது உங்களுக்கு வந்து லேண்டோட காஸ்டே வந்து ஏறக்குறைய ஒரு எண்பது லட்ச ரூபா வரைக்கும் டச் ஆயிருது இதோட மொத்த ரேட்டே வந்து லட்ச ரூபா தான் ஓனர் சொல்றாங்க ஒரு அர்ஜென்ட் சேலுக்காக தான் ரேட்டு வந்து இந்த ரேட்டுக்கு தர்றாங்க மேற்கொண்ட விவரங்களுக்கு திரையில நம்பருக்கு கால் பண்ணுங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கேன் ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க இந்த ப்ராப்பர்ட்டியை வந்து பார்க்கணும்னா நீங்க நேர்ல வாங்க உள்ள நாங்க பேசி கரெண்ட் இருக்காங்க ஓனர்ட்ட பேசி உங்களுக்கு உள்ளே பார்க்கறதுக்கு அலோவ் பண்றோம் அதே சமயம் இந்த ப்ராப்பர்ட்டியை பொறுத்த வரைக்கும் ரோடு ஹைட்லேருந்து நல்ல ஹைட்டா பேஸ் பண்ணுற ஹைட் இருக்கிறதுனால உங்களுக்கு ஏறக்குறைய இன்னும் ஒரு இருபது வருஷம் இந்த பில்டிங் வந்து ரொம்ப தரமாகவும் இருக்கும் எந்த ஒரு ஃபால்ட்டும் இருக்காது எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது ஒரு நல்ல அட்மாஸ்பியர்ல அதே சமயம் ஒரு எல்லாமே கை கட்டுற தூரத்தில் ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி நான் உங்கள் ஜாகி சிஎஸ்கே ரீலேஸ்ட் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கேன்